ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாஃப்ட் சில்காக ஒரு saree பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உனக்கு சொன்ன வேதம் என்ன? நான் போகும் பாதை என் நாடும் உன் பாதை.
குருவாயூரப்பா குருவாயூரப்பா, நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாஃப்ட் சில்கில் ஒரு பட்டு saree தான் பார்க்க போகிறோம். இது ரிவ்யூ காட்டுறேன். இது பாருங்கள், ஒரு நகாப்பழ கலர் saree. இது வந்து ஃபுல்லாக வந்து ப்ளைனாக தான் இருக்கும். இதில் மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. இதனுடைய ரிவ்யூ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், டார்க் ப்ளூவில் வந்து முந்தி கொடுத்துருக்காங்க. ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. டார்க் ப்ளூவில் பாருங்கள், நமக்கு முந்தி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ளைன் saree. ப்ளைன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பார்டரில் சூப்பராக இருக்கும். பார்டரில் யூனிக்காக தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு அட்டாச் ப்ளவுஸ் இருக்குது. இந்த சாரியோட மீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 6.5 மீட்டர் இருக்குது. இது 1 மீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸு பாருங்கள், பார்டர் சேஃப் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது ஸ்டிச் பண்ணி போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் நம்ம கலர்ஸ் பார்த்துடலாமா? எவ்வளோ கலர் இருக்குதுன்னு பார்த்துடலாமா? ஒரு 10 கலர் தான் இருக்குது, அதை நம்ம பார்த்துருவோம். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கிளி பச்சை கலரில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்களா, இது வந்துட்டு நமக்கு ப்ளவுஸ் இல்லையா? இதில் பாருங்கள், முந்தானை ப்ளஸ்ஸு ப்ளவுஸ் ரெண்டுமே வந்து கான்ட்ராஸ்டாக தான் இருக்கும். நல்லா நீட்டாக இருக்கும். போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் வெளிக்கடையில் வாங்குனீங்க அப்படின்னா 1100 ஒன்லி. நம்ம கடையில் 899 ப்ளஸ் ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். 899 ப்ளஸ் ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? பாருங்கள், கலர்ஸ் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க. ஓகேங்களா? இது வந்துட்டு பாருங்கள், ஒரு இல்லை சாரி, இது ப்ரௌன் கலரில் ப்ளவுஸு, ப்ரௌன் கலரில் முந்தி. ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அந்த அந்த கிளிப்பு இந்த கலருக்கும் இந்த கலரும் இந்த கலரும் இந்த கலரும் ஒரே கலர் தான். பட்டு நமக்கு வந்து இந்த டிசைன் மட்டும் மாறும். ஓகேங்களா? டிசைன் ப்ளஸ் முந்தியோட ப்ளவுஸ், நம்மளுடைய சாரியோட ப்ளவுஸ் மட்டும் மாறும். மற்றபடி எல்லாமே காமன் தான். ஓகேங்களா?
ஓகே, இதுவும் அப்படிதான் பாருங்கள். நமக்கு முன்னாடியே நம்ம அந்த காட்டின இதை இந்த மாதிரி தான். ஸோ இது மேங்கோ டிசைன் கொடுத்துருக்கோம். இதனுடைய ப்ளவுஸு ப்ளஸ் முந்தி ரெண்டுமே வந்துட்டு வேறு. ஓகேங்களா? ஓகே, பாருங்கள், இது வந்து லைட் பிங்க் மாதிரி onion pink with green colour blouse, green colour முந்தி. ஓகேங்களா? பிடிச்சிருக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க. வாட்ஸ்அப்பில் நம்ம பேசிக்கலாம். ஓகேங்களா? எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கலர். ரொம்ப சின்ன வயசுலேருந்து எல்லா கல்யாணத்துலேயும் நான் பார்ப்பேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே இந்த மாதிரி காம்பினேஷன் சாரீ தான் கட்டுவாங்க. நம்ம கல்யாணத்துலலாம் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எனக்கு இந்த ராமர் கிரீன்னா அவ்வளோ பிடிக்கும். பாருங்கள், இந்த கலருக்கு இந்த கலருக்கு காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம கண்டிப்பாக நம்ம அதை வேர் பண்ணோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவும் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க. இது பாருங்கள், இது ஒரு க்ரீன் கலர் தான். இதுவும் நல்லா மைல்டான க்ரீன் கலர் தான், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், நமக்கு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. பிங்க் கலரில் பார்டர் ப்ளவுஸு ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தென் அடுத்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இந்த மயில் கலரு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்குங்க இந்த மயில் கலர். பார்த்தீங்கன்னா இதில் டார்க் ப்ளூ கொடுத்துருக்காங்க. நம்ம கட்டினா சும்மா கலராக இருக்குங்க. கட்டினா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப் பண்ணுறேங்க. இதுவும் நமக்கு ஆனியன் பிங்க்கு தான். இதில் வந்து நம்ம முந்துக்கு முன்னாடி காட்டினது வந்துட்டு டிசைன், இதில் மேங்கோ டிசைன் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் பூ டிசைன் போட்டிருக்கோம். இதில் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க, இது ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது அப்படின்ட்டு கன்ஃபியூஸ்லாம் ஆக வேண்டாம். ஓகேங்களா? ஓகே, இதில் பாருங்கள், நமக்கு க்ரீன் கலரில் முந்தி, க்ரீன் கலரில் ப்ளவுஸ். ஓகேங்களா? ஓகே, இதுவும் பாருங்கள், இந்த கலர் வந்து கிரே கலர் மாதிரி ரொம்ப சொல்ல முடியாது, கொஞ்சம் டார்க்காக இருக்கும், ஆனால் நல்லா சூப்பராக இருக்கும். இதுலேயும் ப்ளூ கலர், ப்ளூ கலரில் வந்து ப்ளூ கலர் வந்துட்டு ப்ளவுஸு. ஓகேங்களா? இதுவும் பாருங்கள், ஸ்கை ப்ளூ எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது ஸ்கை ப்ளூ. ஆனால் கருப்பாக இருக்கவங்கள கட்டுறதை விட ஸோ இதை உண்மையை சொல்லணும் அப்படின்னா நம்ம கலராக இருக்கவங்க கட்டினா மட்டும்தான் நல்லா இருப்பாங்க. யாரெல்லாம் கலராக இருக்கீங்களோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க. ஸோ கருப்பாக இருக்கிறவங்க வேண்டாம், ஏன்னா நான் டேரெக்டாக சொல்கிறேன். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப் வாங்க, நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you, thank you friends.